கேன்சருக்கு சாப்பிட்றாங்க. மலை சீத்தான்ட்டு முள்ளு சீத்தான்னு சொல்றாங்க.
சரி சரி.
இப்போ புளி ரெண்டு கலந்துருக்கு.
ஆ
பட்டா காட்டுது தான் இதுங்க. ஒரு முப்பது கிலோமீட்டர் எஸ்டேட் இருக்கு. அமல் பண்றதுல விவசாயம் ஒன்றும் இல்லை, காட்டுது வந்து அரை லிட்டருக்கு ஐநூறுரூவாய் வரும்.
ஓகே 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 ஒரிஜினல் தான்.
ஆ ஆனால் டூப்ளிகேட்டு நூற்றி ஐம்பதுக்கு கொடுக்குறாங்க.
ஆ
நம்மள்கிட்ட அதெல்லாம் வைக்க மாட்டோம். ஒரிஜினல் இந்த பூ தான் இது. இந்த வேற காலத்துக்கு வேற பூ வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும்.
ஓகே ஓகே ஆஹா ஆ
தின்சி ஐட்டம் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம மாட்டு உரம் போட்டு மலைத்த குழையுது அங்கிருந்து மக்கள்கிட்ட வாங்கிட்டு வர்றோம். பின்ன இதெல்லாம் நம்ம காட்டில் இருக்கு. எல்லாம் ஆர்கானிக்கு. மாட்டு உரம் போடுறோம், மலத்தக்க வளையும்.
ஓகே.
ஆனால் மருந்து அது இதெல்லாம் போட மாட்டோம். வெளியேனா சிட்டிக்கெல்லாம் போக மாட்டோம். பக்கத்துலேயே கிராமத்துலாம் வாங்கிக்கிறோம்.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ சத்தியமங்கலத்துலேருந்து மேலே வந்தோம் அப்படின்னா ஹாசனூர்லாம் தாண்டி ரோட்டு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான ஒரு பழங்கள்லாம் கொண்டு வந்து வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இயற்கையாக காடுகளில் விளையக்கூடிய பழங்கள்.
பாருங்க, வடம் பழம் காட்டிலேருந்து காட்டிலேருந்து கொண்டு வர்றது வடம் பழம்.
ஓகே, இதோட பேர் என்னன்னா?
வடம் பழம் நல்லா சுகருக்கெல்லாம் நல்லது.
ஓகே ஓகே ஓகே.
இது பேஷன் புருஷன்ட்டு இது நம்மளே வளர்த்துறோம்.
ஆ ஓ சரி, ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்களே.
பாருங்க, இப்போ தான் கொண்டு வந்திருக்கோம். ஆ உள்ள ஒரு கொட்டை மாதிரி, தக்காளி கொட்டை மாதிரி இருக்குது.
ஆ சரி.
இனிப்பு புளி ரெண்டும் கலந்துருக்கு.
ம் சரி சரி.
இப்படி புளி நம்ம காட்டுது. இது ஃபாரஸ்ட் காட்டு புளி.
காட்டு காட்டுப்புளி. ஆ Okay okay.
இந்த ஆதிவாசிகள் கொண்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஆ வாங்கிக்கோங்க, அவருக்கு வந்து கொடுக்குறாங்க.
ஆதிவாசிகள்கிட்ட வாங்கிக்குவீங்க. சரி.
நாங்கள் போக முடியாது ஃபாரஸ்ட்டுக்கு, அவருக்கு தான் பர்மனெண்ட்டு.
ஆ Okay okay.
மலை நாட்டுக்காய் இது நல்ல காய் மலை.
மலைநெல்லி.
ஆ மலை நல்லி இதே காட்டு மக்கள் கொண்டு வருது.
ஓகே.
இது இது கிலோ நூறுரூவா வருது. கேன்சருக்கு சாப்பிட்றாங்க.
ஆஹா சரி.
மலை சீத்தான்ட்டு முள்ளு சீத்தான்னு சொல்கிறாங்க.
ஆ
இது கேன்சருக்கு சாப்பிட்றாங்க.
சரி.
இனிப்பு புளி ரெண்டு கலந்துருக்கு.
ஆ
பாருங்க, இது water apple.
Water apple. ஆ okay okay.
Water apple கொஞ்சம் காஞ்சிருக்கு, இன்னும் வரல.
ஆ
அது வாட்டர் ஆப்பிள் வந்து இதெல்லாம் சுகர் ஐட்டம்.
இதெல்லாம் என்ன கிலோ எவ்வளோ ரேட்னா?
இது கிலோ கால் கிலோ ஐம்பது இரநூறுவாய் கிலோ வரும்.
ஓகே ஓகே.
நல்லா இருந்து இது கொஞ்சம் கம்மி இருக்குது, இது போட்டுருங்க.
ம்
ஸ்டார் பொட்ஸ் இது நம்ம கடை தான், நாம் சொந்தம் இப்போ தான் பொறிச்சிட்டு வந்திருக்கோம்.
சரி.
பின்னாடி நம்ம கடை.
ஸ்டார் ஃப்ரூட்டா?
ஆ ஸ்டார் பொட்ஸு புளிப்பி இனிப்பி ரெண்டு கலந்துருக்கு.
ஓகே.
உப்பு மிளகு கொட்டு அச்சாரை போட்டு சாப்பிடலாம்.
ம் ஓ, ஸ்டார் மாதிரி இருக்கனால ஸ்டார் ஃப்ரூட் இல்லைங்களா?
நல்லா ஓகே. ஆ பாருங்க, இது காட்டு தேன் ஒரிஜினல்.
ம்
அரை லிட்டருக்கு ஐநூறுரூவாய் வரும்.
ஒரிஜினல் தான்.
ஆ ஆனால் டூப்ளிகேட்டு நூற்றி ஐம்பதுக்கு கொடுக்குறாங்க.
ஆ
நம்மள்கிட்ட அதெல்லாம் வைக்க மாட்டோம். ஒரிஜினல் தேன் அதே மக்கள் காட்டு மக்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஆ
இது கொடுக்குறோம்.
ஓ, காட்டு மக்கள்கிட்டருந்து வாங்கிக்குவீங்க இல்லை?
ஆ அவர் அவர் தான் கொடுக்குறாங்க. நம்மள போக முடியாது.
ஓகே ஓகே ஓகே. ம் சரி
இது ஒரிஜினல். எப்போவும் இங்கே இருக்கிறோம், நம்மளை ஏமாற்ற மாட்டோம். ஒரு நாள் இருந்து ஒரு நாள் போகிறோம், ஏமாற்ற போட்டோம். நாங்கள் அங்கே காட்டு இங்கே இருக்கு நாலு அஞ்சு ஏக்கர்.
சரி சரி. என்ன தேன் அது? தேனில் நிறையா பேர்.
இது சின்ன தேன், குட்டி தேன் இருக்குல்ல, கட்டி தேனி.
மலை தேனா? கொம்பு.
ஆ மலை தேனி, மலை தேனி. கொம்பு, இந்த கொம்பு, இந்த பூ தான் இது. இந்த பூ தான்.
ஓகே ஓகே.
இந்த மஞ்சள் கலர் வருதுங்க.
ஆ
இந்த இந்த காலத்துக்கு இந்த பூ வரும்.
ஓகே.
வேற காலத்துக்கு வேற பூ வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும்.
ஆஹா
ஆ காலத்துக்கு பூ வருது இல்லைங்க, அந்த பூ கலர் வரும்.
கொம்பு தேனா?
கொம்பு தேன் சின்னது, குட்டி தேன்.
ஓகே.
பட்டா காட்டுது தான்.
ஓஹோ, காட்டிலே விளையுதுங்களா?
ஆ காட்டில் விளையுதுங்க. ஒரு முப்பது கிலோமீட்டர் எஸ்டேட் இருக்குது.
ஓகே.
அது லோக்கலுக்கு வெள்ளை சக்கரை சர்க்கரை சர்க்கரை வெள்ளை மலையில மக்கள் விளையுது.
சர்க்கரை. ஆ ஓ சரி சரி.
அவர்கிட்ட நாங்கள் வாங்கிக்கிறோம். போய் வீட்டிலே வாங்கிட்டு வர்றோம். அவர் மீதி நம்மளுக்கு கொடுக்குறாங்க, மீதி அவங்க சாப்பிட்டு எல்லாம் ஆர்கானிக் தாங்க.
ஆ சரி. ஓகே ஓகே ஓகே.
எல்லாம் அவங்ககிட்ட கொண்டு வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி விற்கிறோம்.
எல்லா வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்கண்ணா?
எல்லா வெரைட்டி இருக்குங்க.
ஆ சரி சரிங்கண்ணா.
சாப்பிட்றது, குழம்புக்கு வைக்கிறது, சாப்பிட்றது எல்லா வெரைட்டி இருக்குது.
ஆ ஆ சரி சரி. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கடை ரன்?
நாங்கள் ஒரு பத்து வருஷத்துல இருக்கோம்னா கோயம்புத்தூர்ல இருந்து பத்தாயிரம் அஞ்சாயிரம் கிலோ கொண்டு போகிறாங்க காரில் வந்துட்டு நம்மள்கிட்ட.
பத்து. ஆ ஆ ஓ, நம்ம தான் ஸ்டாக் ஒரு இது மாதிரி.
ஆ ஆ அது அவர் ஃபோன் பண்ணிடுவாங்க, நல்லா கட்டி வச்சிடும்.
ஓகே ஓகே.
குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகிற வாட்டர் கேன்ல
வந்து காரில் வந்து கோயம்புத்தூர்காரில் இந்த ஈரோடு கோயம்புத்தூர்லேருந்து கொண்டு வந்து பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொண்டு போகிறாங்க.
அப்பா ஒட்டுக்கா வாங்கிக்கிறாங்க.
வாரத்துக்கு பதினஞ்சாயிரம். ஆ ஒட்டு மூட்டை கணக்கில் வந்து கா காரில் இதே வரைக்கும் போயிடுவாங்க.
சரி சரி சரி. ஆனால் இப்போ நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது கொரியர் பண்ண முடியுமா?
ஏன்னா நாங்கள் கொரியர் பண்ண முடியும், அனுப்புகிறோம்.
கொரியர் பண்ணுறீங்களா? Okay okay.
இப்போ நேரம் பஸ்ஸில் அனுப்புகிறோம், இப்போ வாங்கிக்கிறோம்.
ஆஹா ஓகே.
வாங்கிக்கிறாங்க. இந்த பழம் எல்லாம் கேன்சர் தேவைப்பட்டது, அதை பஸ்ஸில் அனுப்பிடுறோம்.
பஸ்ஸில் அனுப்பி விட்ருவீங்க.
ஈரோடுக்கு, ஈரோடு கோயம்புத்தூர் இங்கெல்லாம் அனுப்புகிறோம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே, நான் உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
அது மருந்துக்கு தேவைப்பட்டது.
யாருக்காவது வேணும்னா கூட வெளியூர்லேருந்து வாங்கிக்குவாங்க.
சரிங்க. Suresh பையனோட நம்பர் ரெண்டு பேர் Suresh, அவன் பையன் பேர் தான் Kiran stall.
ஓகே ஓகே. சுரேஷுங்களா? Okay okay.
Stall.
Kiran tea ஸ்டாலா?
ஆ பெங்களூர்.
சுத்தமான தேன் வேணாலும் வாங்கிக்கலாம். என்ன?
ஆ வாங்கிக்கலாங்க.
ம்
எல்லாமே ஆர்கானிக்கு.
அங்கே அங்கே
எல்லாமே ஆர்கானிக்.
நெல்லிக்காய் வந்து ஒரு விஷயம், அதாவது குழந்தைங்க ஏதாவது ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா
ஆ சாப்பிடலாம்
ம்
அவங்களுக்கு வந்து வாட்டர் கேன்ல வந்து ஒரு நெல்லிக்காவை கட் பண்ணி நாலு பீஸை கட் பண்ணி உள்ள போட்டீங்கன்னா நாள் ஃபுல்லா கொஞ்சம்
தண்ணி கூட போட்டு
சாப்பிடலாம்,
ம்
எனர்ஜெட்டிக்கா இருக்கும்.
தேன்குள்ளே போடலாம்,
தண்ணி கூட போட்டு குழந்தைக்கு,
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
குழந்தைக்கெல்லாம் கொடுக்கலாம், ஜூஸ் பண்ணிக்கலாம்.
ம் சரி
இது சின்ன குழந்தைக்கெல்லாம் சாப்பிடலாம்.
நல்ல அது மலா நெல்லிக்காய்
ம்
சின்ன குழந்தை இருக்குதுல்ல.
ஹைப்ரிட் எல்லாம் கொண்டு வரதுல இருக்குது. அதெல்லாம் முப்பது நாற்பது ரூபாய் தான்.
சரி.
ஆனால் இது காட்டுது மக்கள் இவருக்கு ட்ரைபல்ஸ் கொண்டு வருதுங்க.
ம் நம்ம ஊர் வந்து இந்த ஊர் தான் இல்லைங்களா?
ஆ இந்த ஒரு தான் புஞ்சூர் பார்டு, சத்தியமங்கலம் ரூட்டு, இங்கே ஆசூர் பக்கத்துலேயே ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது.
ஆ ஓகே.
புஞ்சூர் பக்கம். ஆனால் பார்டு வந்து கர்நாடகா நடுவில் இருக்கும்.
தமிழ்நாடுக்கும் கர்நாடகா நடுவில். Okay okay.
தெளிவாக சொல்லிருங்க, தமிழ்நாடு செக் போஸ்ட் தாண்டினதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் வரும்.
ஆ ஃபாரஸ்ட்
அந்த ஃபாரஸ்ட்டை தாண்டி லெஃப்ட்ல முதல் கடை,
ம்
முதல் ஊரே இல்லைங்க, ஊரே இல்லை.
அதுக்கு இடையில ஊரே கிடையாது இல்லைங்களா? ஆமாம், காட்டிலேயே வரும். காட்டில் வந்து லெஃப்ட்ல முதல் கடை.
கிரண் ஸ்ட்ரீட் ஸ்டால் வந்து
ம்
ஓகே.
இன்டர்நெட்டில் இருக்குது.
அப்படி கொஞ்சம் தூரம் வந்து கடிக்குங்க.
ஆ கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ இங்கே இப்போ ஃபாரஸ்ட் ஒட்டியே வச்சு வச்சுருக்கீங்க. இப்போ இங்கே.
ஃபாரஸ்ட் இல்லைங்க இது, ஃபாரஸ்ட் பக்கம் இருக்குது.
ஓ அப்படியா? ஓகே.
ஆனால் ரெவன்யூ நம்ம பட்டலேண்டு இதெல்லாம் அது வரைக்கும் ஒரு கிலோமீட்டர் இருக்குது பட்டலேண்டு.
பட்டா லேண்ட். ஓகே, பட்டா லேண்டு. இப்போ ஏதாவது மிருகம் ஏதாவது வருங்களா அந்த மாதிரி?
நம்ம வருங்க, காணவர் புலி இருக்குது, சிறுத்தை இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆ
எல்லாம் நாங்கள் கரண்ட் சாக்கெல்லாம் விட்டுட்டு பாருங்க, இங்கெல்லாம் ஒயரெல்லாம் விட்டுருக்கோம்.
சரி.
எர்த்து எர்த்து போட்டுக்கிறோம் பாருங்க.
ஓகே ஓகே.
இது ஸ்ப்ரிங் மாதிரி போயிடும். நம்ம கட்டிக்கெல்லாம் விட்டுருக்கோம்.
ஓஹோ சரி சரிங்கண்ணா.
அப்போ கப்பி வந்தாரோட
ஆ ஓஹோ, நைட் வரும்.
நைட்டெல்லாம் ஆனை இங்கே வரும். நைட்டு ஆனை இங்கே வரும். நைட்
அண்ணா நம்ம கடை டைமிங் எப்படின்னா காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணிக்கு வைப்பீங்க?
நாங்கள் காலையிலே ஆறு மணிக்கு விற்கிறோம்.
ஆறு மணிக்கு வரும்.
முதல்லலாம் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வரைக்கும் பண்ணிருக்கோம். இப்போது ஒன்பது மணிக்கு லாஸ்ட்டு, அதனால ஏழு மணிக்கெல்லாம் முடியும்.
காலைல ஆறு டு சாயங்காலம் ஏழு வரைக்கும்.
ஆ ஏழு வரைக்கும் முடியும்.
ஓகே.
இங்கே டீ கடை இருக்குது.
டீ கடை கரண்ட் அசூருக்கு வந்து இங்கெல்லாம் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது.
நீங்கள் வாங்கலைனாலே இங்கே வந்து ஒரு டீ சாப்பிட்டு போகலாம். ம்.
டீ எல்லாம் சாப்பிட்டு போகிறாங்க.
ம்
பெரிய பெரிய எல்லாம் சாமான் வேணுமுன்னா எடுத்துகிட்டு ஃபோன் பண்ணிடுவாங்க.
சரிங்க. ம்
எல்லாம் மூட்டை கட்டி வச்சிடும். அப்படியே அஞ்சாயிரம் பத்தாயிரத்தெல்லாம் கொண்டு போகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை வர்றாங்க, எல்லாம் வர்றாங்க. ஏன் வருவாங்க? இப்போ கொஞ்சம் சீசன் இல்லை,
ஞாயிற்றுக்கிழமை லீவ் ஆனால் அதெல்லாம் இல்லைங்களா?
நீ நம்மளுக்கு இருக்குது, வருவாங்க.
இருக்கு இருக்கு. Okay okay.
Twenty four நம்ம நைட் இல்லை, காலையில் எப்போ இருக்கும் கடையை போட்டுருங்க.
சரி சரி. ஆ கண்டிப்பாண்ணா.
நாங்கள் யாராரும் ஒருத்தர் இருக்காங்க கடையில்.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா உங்களை சந்திச்சது.
சரிங்க, வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணா.
ஆ வணக்கம்.
யாருக்காவது வேணும்னா கூட கண்டிப்பாக உங்களை contact பண்ணுவாங்க.
சரிங்க, சொல்லுங்க.
நெல்லிக்காய் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆஹா சரி.
பலாப்பழம் மெயினாக இந்த ராமர் சீத்தப்பழம் இது வந்து ரொம்ப
ஆ
நம்ம கடையில் தான் வாங்கிட்டு
ஃபேமஸுங்க. இங்கே வந்து டீ வந்து நார்மலாக நடுவில் வந்து நிறுத்தணுன்னா இங்கே தான் டீ தான் சா சாப்பிட்றதுக்கு இங்கே தான் நிறுத்துவோம்.
ஆஹா.